சுங்குடி காட்டன் சாரிலேயே டான்சிங் டால் கலெக்ஷன்ஸ் நீங்க இது வரைக்கும் பார்த்தே இருக்க முடியாது. நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டான்சிங் டால் கலெக்ஷன்ஸ் சுங்குடி காட்டன் சாரிலேயே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பல்லாக்கு டிசைனுமே கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுல வந்து ஒரு எயிட் பிளஸ் கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீ, சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். இந்த மாதிரியான நியூ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம Sai Tex சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே டான்சிங் டால் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்க எங்கேயுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா பல்லாக்கு பேட்டர்னுமே சேர்த்து கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல வரும் டான்சிங் டால் கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா நியூவா கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு சொல்றீங்க. இப்ப இது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற டான்சிங் டால்ல கொண்டு வந்திருக்கோம். Pure cotton hundred count saree. Material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். சாரீ ஃபுல்லுமே இந்த டான்சிங் டால் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன்ல அழகான டான்சிங் டால் வச்சு கொண்டு வந்திருக்கோம். கீழே நல்லா அழகான பெரிய டான்சிங் டால் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லுமே சாரீ ஃபுல்லுமே இந்த டான்சிங் டால் வச்சு வந்திருக்குங்க. டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ அழகான ஒரு குட்டி குட்டி மேங்கோ மோட்டிவ்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. சீர் பல்லு சேம் இதே கலர்ல உங்களுக்கு பல்லாக்கு டிசைனும் வச்சு வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்க கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். டான்சிங் டால் வருது, பல்லாக்கு டிசைனுமே வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு காமிக்க போற எல்லா கலர்ஸுமே ரெண்டு டிசைனுமே மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி பார்த்தீங்கன்னா without blouse collections five point five metre இருக்கும். சாரியோட rate four seventy with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாக்கு டிசைன்ல வந்திருக்கு. ஸோ இதே கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான்சிங் டால் டிசைனுமே அவைலபிள் இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா இது டான்சிங் டால் வச்சு வந்திருக்கு பாருங்க.
ஸோ ரெண்டு பேட்டர்னுமே அவைலபிள் இருக்குங்க. நியூவாக கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. சாரி ஃபுல்லுமே இந்த பல்லாக்கு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீச் கலர்ல டார்க் பீச் கலர் காம்பினேஷன்ல இருக்கு வித் நேவி ப்ளூ. பிளாக் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷனுங்க இது. சாரியோட rate four seventy with free shipping. Single saree வேணும்னாலும் டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஷ் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். So new update Sungudi cotton சாரிலேயே டா டான்சிங் டாலும் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதே சேம் கலர்ல உங்களுக்கு இந்த பல்லாக்கு பேட்டர்னுமே அவைலபிள் இருக்கு. ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸ் வேர்க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். ஹண்ட்ரட் கவுண்ட் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். சாரியோட rate four seventy with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ராமா ப்ளூ வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாக்கு டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதே சேம் கலர்ல பார்த்தீங்கன்னா டான்சிங் டாலும் அவைலபிள் இருக்கு. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டூ பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூவா லான்ச் பண்ணியிருக்கோம் நம்ம சாய் டெக்ஸ்ல. வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சம்மருக்கெல்லாம் செம்ம டிமாண்டிங்காக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். ஒரு மெகந்தி கிரீன் கலர் வித் ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த பார்டர் வந்து உங்களுக்கு டார்க் கிரீன், பாட்டில் கிரீன் விட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டார்க் கிரீன்ல வருதுங்க. உங்களுக்கு பிளாக் கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா இந்த டான்சிங் டால் வந்து நேவி ப்ளூ கலர்ல கொண்டு வந்திருக்கோம். இதுலயுமே வந்து நம்மளுக்கு பல்லாக்கு பேட்டர்னுமே அவைலபிள் இருக்கு. ஸோ எல்லாத்துலயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நியூவாக கொண்டு வந்திருக்கோம். கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நியூ லான்ச்சிங் கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
கான்ட்ராஸ்ட் கலர்ல நீங்க ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த மாதிரி இருந்தாலும் வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. நல்ல நீட் லுக்கா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் வச்சு கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கும். சூப்பரான பர்பிள் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாக்கு டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டான்சிங் டாலுமே நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எந்த பேட்டர்ன் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் அதே கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கும். உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறது. இப்போ இந்த சம்மருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே டிமாண்டிங்காக போயிடும் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். நம்ம சாய்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் அதுவுமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரே இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ நம்ம சாய்டெக்ஸில் four seventy with free shipping. So டக்கு டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. Other state extra shipping charges வரும். சூப்பரான ஒரு எலஃபன்ட் கலர்ல உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான டவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்க, கோல்டன் ஜரியில. ஸோ அதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாக்கு பேட்டர்ன். ஸோ ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷனுங்க. ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு ரிச் லுக்காக இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய் டெக்ஸில் இன்ஸ்டா பேஜுமே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி அதோட லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். ஸோ பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ லான்ச் தாங்க நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு பல்லாக்கு சாரி கலெக்ஷன். சேம் இதே கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டான்சிங் டாலுமே அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த பேட்டர்ன் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா orange with dark maroon colour combination. So ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர் இல்லைங்களா, இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வரும். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. Premium quality hundred count saree. Contrast கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடும், வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா four seventy with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.